நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த பர்ச்சேஸ் ரிலேட்டட் வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். GeM ரிலேட்டட் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ ஜெம்மில் இல்லாத விஷயங்களை பற்றி, அதுக்கு டெண்டர் முறைகளை பற்றி இப்போ வர்ற வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ரூல் நம்பர் 152 53 என்ன சொல்லுதுன்னா அதை பற்றி இப்போ பார்ப்போம். அதாவது வெளிநாட்டிலேருந்து வாங்குறாங்கன்னா ministry departments if they so require may enlist Indian agents who desire to quote directly on behalf of their foreign principals. அதாவது இந்த இடைத்தரகர் கூடாதுங்கிறது நம்மளுடைய அரசனுடைய, இந்திய அரசனுடைய கொள்கை. ஆனால் வெளிநாட்டு சப்ளையர் அவங்களுக்கு இந்தியாவில் ஏஜென்ட் இருக்கிறதுங்கிறது வந்து தவறு கிடையாது. காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஏன்னா உடனடி கான்டாக்ட் நமக்கு வந்து ஒரு சர்வீஸ் வேணும், இன்ஸ்டலேஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஈவன் இன்ஸ்டலேஷன் முடிஞ்ச பிறகு வேரண்டி பீரியடில் உள்ள பிரச்சனைகள்லாம் உடனடியாக லோக்கல் கான்டாக்ட்னு இருக்கிறது கொஞ்சம் கன்வீனியன்ஸ். இல்லைனா ஒரு ஒரு விஷயத்துக்கும் இல்லைன்னா அவங்க இங்கே வந்து கடை போடணும், இங்கே வந்து பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க சார்பாக இந்தியாவில் லோக்கல் ஏஜென்ட் நியமிச்சுக்கிறது சட்டப்பூர்வமானது. அந்த இது வந்து அப்படி ஒரு இந்தியன் ஏஜென்ட்டை வந்து இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டால் அவங்க அங்கேருந்து கோட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம CPPP portal வந்து சென்ட்ரல் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் போர்ட்டல், அதில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்தியன்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து இன்னும் அதுக்கு ஃபெசிலிட்டி கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த லோக்கல் ஏஜென்ட் இருக்கிறது வசதிங்கிறதுனால அவங்கள ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணி வச்சவங்க அந்த மாதிரி ஏஜென்ட் வந்து வெளிநாட்டு பிரின்சிபல், வெளிநாட்டு சப்ளையருக்கு பதிலாக அவங்க சார்பாக இவங்களே வந்து கொட்டேஷன் சப்மிட் பண்ணலாம். இதுதான் அதில் உள்ள இந்த ரூலுடைய அம்சம். இது போக நம்ம ஜெம்மில் வாங்குறத பற்றி படிச்சிட்டோம். ஜெம்மில் கிடைக்கலன்னா டெண்டர் எப்படி எப்படி போடணும் படிக்கிறதுக்கு முன்னாடி ரிசர்வ்ட் ஐட்டம், சில ஐட்டங்கள் வந்து ஸ்பெஷலாக ஒதுக்கி வச்சுருக்காங்க. எந்த மாதிரி அதை வந்து பர்ச்சேஸ் ப்ரிஃபரன்ஸ், அந்த மாதிரி ஐட்டங்களை வந்து யார்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் வந்து நிர்வாக ஆணையில் வச்சு சில ஐட்டங்களை வந்து, அதாவது கைத்தறி ஆடை அந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் ரிலேட்டடு காதியிலிருந்து விற்பனை செய்கிறது, இதுகெல்லாம் வந்து காதி வில்லேஜ் இண்டஸ்ட்ரீஸ் கமிஷன்ட்டு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்க உத்தரவு இருக்குது. ஸோ டெக்ஸ்டைல்ஸு, துணி, ஆடை வகைகள் அல்லது துணிகள், ஜவுளி வகைகள், இந்த மாதிரி எதுவும் தேவைப்படும். ஒரு திரை வாங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஸ்க்ரீன் போடுறாங்க, அதுக்கெல்லாம் வந்து இந்த காதி இதில் வாங்கணும், கட்டாயம் அவங்க தான் வாங்கணும் அப்படிங்கிறது ரூலு. இதுக்கு ஜெம்லாம் போக வேண்டியதில்லை. அந்த KVIC Khadi village industries கமிஷனுங்கிறவங்க அவங்களுடைய அவுட்லெட்லேருந்து நேரடியாக வாங்கிக்கலாம். ஏன்னா அது அரசாங்கத்தினுடைய அமைப்பு அது. ஸோ அதுக்கு நீங்கள் ஜெம் போகல. ஒருவேளை அவங்க ஜெம் மூலம் விற்கிறாங்கன்னா வாங்குறதுல தவறில்லை, இல்லைன்னா நேரடியாகவும் வாங்கலாம். இது வந்து ஒரு ஸோ ஜெம்மில் வாங்குறத தவிர்த்து இந்த மாதிரி துணி ஜவுளி வகைகள் வாங்கும்போது, எஸ்பெஷலி நான் ஸ்க்ரீன் உதாரணம் சொல்கிறேன், அந்த மாதிரி எது தேவைனாலும் இப்போ வந்து மிலிட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு பேரக்கில் தனியாக தங்குற வசதிகள்லாம் இருக்கும். அப்போ அவங்களுக்கு போர்வை, பிளாங்கெட் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். அது வந்து காதியில் வாங்கலாம், வாங்கணும், அதுதான் அதில். அந்த மாதிரி கைத்தறி துணிகளை வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது இதுக்கு நீங்கள் டெண்டரும் போக வேண்டியதில்லை, ஜெம்முக்கும் போக வேண்டியதில்லை, நேரடியாக KVIC khadi அவுட்லெட்லேருந்து வாங்கிக்கலாம். ஒன்று. அது மட்டும் இல்லை, இந்த ஹேண்ட்லூம் கைத்தறி ரிலேட்டட் இது வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது கோஆபரேட்டிவ் சொசைட்டி, மகளிர் சுய உதவின்னு சொல்லலாம், சுய உதவி குழு, அது மாதிரி joint liability group, producers company corporation சொல்லி அவங்கெல்லாம் வந்து வீவர்ஸ்க்காக, அதாவது நெசவாளர்களுக்காக அமைக்கப்பட்ட குரூப்பு, அதாவது கூட்டுறவு அமைப்பில் வைக்கிறது. அவங்களுக்கு பஹச்சான் கார்டு அப்படின்னா, பஹச்சான் கார்டுனா அறிமுக அடையாள அட்டைன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி கார்டு வச்சுருக்கிறவங்ககிட்டையும் அரசாங்கம் வந்து இந்த நெசவு ரிலேட்டட் இது வாங்கும்போது நிறைய வால்யூம் அதிகமாக வாங்குறாங்கன்னா 20% இவங்கள்ட்ட கட்டாயம் வாங்கி ஆகணும்னு சொல்லி ஒரு ரூலு. இதெல்லாம் வந்து விதிவிலக்கு. நீங்கள் ஜெம்முக்கு போகாமல் டெண்டர் போகாமல் வாங்குறதுக்காக உள்ள விதிவிலக்கு. அது மட்டும் கிடையாது, ஆத்ம நிர்பாரத்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதாவது சுய தற்சார்பு, அதாவது தற்சார்பு, நம்ம மற்ற நாடை நம்பி இல்லாமல் நாமே எல்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்காக அரசாங்கம் இந்த, அதுவும் மோடி அரசாங்கம் வந்த பிறகு மிக அதிகமாக, அதுக்கு முன்னாடி இருந்தது இல்லைன்னு சொல்லலை, பட் இவங்க வந்து முழுக்க முழுக்க தற்சார்பு இருக்கணும், உற்பத்தி நம்ம நாட்டிலே பண்ணுற மாதிரி இருக்கணும், வெளிநாட்டை சார்ந்து இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால் அந்த Ministry of Micro Small and Medium Enterprise, சிறு தொழில் நிறுவனங்கள், அவங்ககிட்ட என்னதை வாங்கலாம், அவங்களுக்குன்னு சில கன்செஷன், இத்தனை பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம்லாம் இருக்குது. அது அந்த டெண்டர் வரையில் நம்ம அதை பற்றி பேசுவோம், அதையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஒரு டெண்டர் போகிறாங்கன்னா இந்த சிறு தொழில் நிறுவனங்கள், இந்த எம்எஸ்எம்இயில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க நிறுவனங்களுக்கு சில சலுகைகள் இருக்குது. அவங்க வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கொடுக்க வேண்டிய, இஎம்டி கொடுக்க வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லை, ஒரு 4 பார்ட்டி செலக்ட் பண்ணுறாங்கன்னா 2 அல்லது 1 கட்டாயம் இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்பும், அதாவது புதுசாக தொழில் தொடங்கியவர்களும், அது போக இந்த எம்எஸ்எம்இயில் ரெஜிஸ்டர் பண்ண சிறு கம்பெனிகளும் இவங்களையும் எடுத்துருக்கணும்னு சொல்லி சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அது ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, லெவல் பிளேயிங் ஃபீல்டு எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பெரிய லெவலில் இருக்க கம்பெனி மட்டும்தான் பண்ண முடியும்னு சொன்னால் புதுசாக வர்றவங்க முன்னுக்கு வர்ற வழியே இல்லாமல் போயிடும். ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுனால வாய்ப்பு கொடுக்கணும். அதே நேரம் அரசாங்கம் வந்து அந்த பொருளுடைய குவாலிட்டி குறையக்கூடாதுங்கிறதுக்காக சில பெஞ்ச் மார்க் வச்சு செய்வாங்க. அதை பற்றி அந்த டெண்டர் வரையில் நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். இதெல்லாம் விதிவிலக்குகள். இதுக்கப்புறம் இனிமேல் நம்ம டெண்டரை பற்றி பார்க்க போகிறோம். இது ஸோ ஒரு ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டி பொருள் வாங்க போகிறாங்கன்னா இது எல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் டெண்டரோட பற்றி அடுத்து பேசணும். நன்றி. மற்ற வீடியோ இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.